அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். வழக்கமாக காலையிலேயே பார்த்திங்கன்னா தண்ணி வரும்போதே துணியெல்லாம் துவச்சி போட்டுருவேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தண்ணி வரும்போது கொஞ்சம் வேலையாக இருந்தேன், அதனால் துவச்சி போட முடியல. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கம்பெனி போட்டு போகிறதுக்கு துணியே இல்லை அப்படின்ட்டு புலம்பிகிட்டே இருந்தார் காலையிலேயே. அப்புறம் சரின்ட்டு மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தாங்க நான் வந்து அவருடைய கம்பெனிக்கு போட்டு போகிற துணியை மட்டும் கையாலேயே வாஷ் பண்ணி போட்டுட்டேன். தண்ணி வரும்போதே மொத்த துணியும் நம்ம மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிட்டா பிரச்சனை இருக்காது. சப்போஸ் தண்ணிலாம் வந்து நின்ன பின்னாடி நம்ம தண்ணி மொத்த துணியும் எடுத்து வாஷ் பண்ணி போடுறோம் அப்படின்னா சப்போஸ் நாளைக்கு தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையாயிடும், நமக்கு தான் சிரமமாயிடும். ஸோ கொஞ்சம் துணியை மட்டும் எடுத்து கொஞ்சம் தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் பக்ரீத்துக்கான வேலையை வந்து ஒவ்வொரு வேலையாக டெய்லியும் செஞ்சிட்ருக்கேன்ல, அந்த வகையில் சண்டே ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தார்ல, அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வீடு ஃபுல்லாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டடை அடித்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்புக்கு கீழே இருக்கோம்ல அந்த பொருள்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சேங்க. நம்ம டெய்லியும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறோம். பட் ஒரு இடத்துலேருந்து ஒரு பொருளை எடுத்து க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ டஸ்ட்டு வருது தெரியுமா? எங்கே தான் இருக்கோ தெரியல, அந்த அளவுக்கு டஸ்ட்டுங்க. அந்த சிங்க்கு கீ கீழே கவுண்டர் டாப்புக்கு கீழெல்லாம் ஒட்டடையெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தது. அதையெல்லாம் தட்டி விட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா பொருளையும் நகர்த்திட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அங்கே மட்டும் மாப் போட்டுட்டு அப்புறம் காஞ்ச பின்னாடி எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதெல்லாம் வச்சுட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து ரேஷன் அரிசிலேருந்து ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம்ல, புழுங்கல் அரிசி, பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி, இது மட்டும்தாங்க நான் அங்கே வைப்பேன். அப்புறம் சிலிண்டரு, ஒரு வேஸ்ட்டு அட்டை பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம்ல இந்த பிளாஸ்டிக் டப்பா யூஸ் பண்ணிவிட்டு அந்த டப்பா, அப்புறம் ஏதாச்சும் உடஞ்சி போன பொருள் இருக்கும்ல, பிளாஸ்டிக்கு, அலுமினியம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருவேங்க. எதுக்காகன்னா யாராச்சும் எடைக்கு வாங்குறதுக்கு வராங்கன்னா டக்குன்னு இந்த அட்டை பாக்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டி நம்ம வந்து காசு வாங்கிட்டு வந்துடலாம். சப்போஸ் நம்ம போடுற மாதிரி இல்லை, அங்கங்கே இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஒருத்தவங்களை வெயிட் பண்ணிவிட்டு எல்லா பொருளும் ஒரு ஒரு இடத்துல இருந்து எடுத்து எடுத்து போடுற மாதிரி இருக்கும். நமக்கும் சிரமமாக இருக்கும், அவங்களையும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கோணி பையிலையோ இல்லை ஒரு அட்டை பாக்ஸ்லேயோ நம்ம எது எது வேஸ்ட்டு எது எது உடஞ்சிருச்சு அப்படின்னும் போது டக்குன்னு அந்த பாக்ஸ்லேயோ அந்த கோணி பையிலையோ போட்டு வச்சுடுங்க. நம்ம யாராவது வரும்போது போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பாக்ஸ் வச்சுருப்பேன். இதுதாங்க ரொம்ப நாள் ஆச்சு மூட்டை அரிசி சாப்பாட்டு அரிசியும் வாங்கி அப்படியே மூட்டையிலே இருந்தது. அதையும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரம்மில் வாஷ் பண்ணி கொட்டியாச்சு.
எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்திங்கன்னா செம்ம டஸ்ட்டுங்க. அதையும் பார்த்திங்கன்னா வாரி போட்டுட்டு கையோட மாப் போட்டு விட்டுடணும். இல்லைன்னா வீட்டில் இருக்க முடியாது நம்மளால், ஒரு மாதிரி டஸ்ட்டுலேயே புழங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாப் போட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான வேலைங்க காலையிலேருந்து ஆரம்பித்து. அதனால் ஈவினிங் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே செம்ம பசி வந்துடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு உளுந்து கஞ்சி தான் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து ஒரு அரை டம்ளர் மீதி இருந்தது. அதை சூடு கூட பண்ணலங்க, அப்படியே எடுத்து குடிச்சிட்டேன். அது குடிச்சுமே பசி அடங்கலை, ஒரு மாதிரி டயர்டாக இருந்தது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்சோம்ல நட்ஸ் லட்டு, அதையும் பார்த்திங்கன்னா ஒன்று எடுத்து கூலிங் போன பின்னாடி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஃபோன் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தாங்க டின்னருக்கான வேலையே ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு தீந்து போச்சு. என்னடா பண்ணலான்னு யோசிக்கும் போது சிவப்பு அவல் இருந்தது. அதில் தாங்க உப்புமா பண்ணிகிட்ருக்கேன். சரி இட்லி தோசை தான் இல்லை, இந்த மாதிரி உப்புமாலாம் பண்ணால் ஒரே வேலையாக முடிஞ்சிடும்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்குமே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு சட்னி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சினுங்கிக்கிட்டே சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிடாம போயிடுவாங்க. அதனால் சிவப்பு அவல் உப்புமா கிண்டிட்டு கையோடு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னியும் வச்சு முடிச்சிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்த பின்னாடி ரெண்டு பேருமே உட்காந்து சாப்பிட்டுட்டோங்க. நம்ம பார்த்திங்கன்னா காலையிலேருந்து என்ன தான் வேலை, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம உடம்பை நம்ம தாங்க பார்த்துக்கணும். அந்தந்த டைமில் தண்ணி குடிக்கிறது, அந்தந்த டைம் அந்தந்த டைமில் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது, சாப்பாடு எடுத்துக்கிறதுன்ட்டு கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம உடம்பு வீக்காக போயிடும். நாளைக்கு மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் டயர்டாக தூங்கிடுவோம். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா அந்தந்த நேரத்தில் எடுக்க வேண்டிய ஃபுட்டை கரெக்டாக எடுத்துடணும். ரெண்டு பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வாக்கிங் போனோம். ஏன்னா சாப்பிட்டதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பா.